திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் ஆலங்குளத்தில் முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு பல்நோக்கு இலவச பொது மருத்துவ முகாம். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலங்குளம் டிடிடிஏ நடுநிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் அணி சார்பில் பல்நோக்கு இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி மற்றும் தென்காசி தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி, ஆலடி அருணா அறக்கட்டளை, குலசேகரம் ஸ்ரீ மூகாம்பிகை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நெல்லை அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த மருத்துவ முகாமிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமிற்கு மாநில விவசாய அணி துணை அமைப்பாளர் கு. செல்லப்பா, சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர்கள் உதயசூரியன், இசக்கித்துறை, சமுத்திரபாண்டி, சேகனா, ஈஸ்வரன், அப்துல் காதர், சுப்பிரமணியன், மணிகண்டன், முத்துக்குமார், சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன் அறிவழகன் வரவேற்றார். பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரிவண்ணமுத்து, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வக்கீல் சிவகுமார், அயலக அணி துணை அமைப்பாளர் பஞ்சு அருணாசலம், கீழப்பாவூர் ஒன்றிய இளைஞரணி கோமு, கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசாமி, ஆலங்குளம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் பாண்டியன், இளைஞரணி ராஜேஷ், மாஞ்சோலைத்துறை ஒன்றிய பிரதிநிதிகள் வடிவேல் முருகன், கைக்கொண்டான், ஆலங்குளம் நகர மகளிரணி கண்ணகி, நகர சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் அந்தோணிராஜன், ஐயாத்துரை, ஆசீர்வாதம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ் நன்றி கூறினார். இதில் பொது மருத்துவம், குழந்தைகள் நலம், மகப்பேறு மருத்துவம், கண், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம் உள்பட பல்வேறு சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் 72வது பிறந்த நாளையொட்டி மரக்கன்றுகள் நடப்பட்டது. ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள், முதியோர் உட்பட பலர் இந்த மருத்துவ முகாமில் பங்கேற்றனர்.